வணக்கம். இன்று குன்றத்தூர் நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற நகராட்சி அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு கூட்டத்தில் முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் குழந்தை தி- திருமணங்களை ந- அஹ் தடுக்கவும், பள்ளி செல்லா சிறார்களை கண்டறிந்து பள்ளியில் சேர்க்கவும், குழந்தைகளுக்கான பிறப்பு இறப்பு ஆதார் அட்டை இல்லாத குழந்தைகளுக்கு பதிவு செய்யவும் மற்றும் குழந்தை தொழிலாளர்கள் கடைகள் கடைகளுக்கு செல்லாமலும் தடுக்கவும் மற்றும் சிறு வயது குழந்தைகளுக்கு ஏற்படும் டீனேஜ் பிரெக்னன்சி தடுக்கவும் முன்வருமாறு இந்த கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டத்திற்கு வருகை தந்த நகரமன்ற தலைவர் அவர்களுக்கும், ஆணையர் அவர்களுக்கும் மற்றும் கமிட்டி உறுப்பினர் அனைவருக்கும், தொண்டு நிறுவனத்தில் இருந்து வந்திருக்கும் சார் அவர்களுக்கும், பள்ளி தலைமை ஆசிரியை அவர்களுக்கும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தை சார் நம்பர் கேட்ட பிற்பாடு மேடத்துக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் கேட்டோம். மேடம் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்குது. அதனால என்ன பண்ணுது, இதுக்காக தான் நாங்கள் படிக்கிறோம் அப்படின்னுது. சரி, படிச்சு முடிச்சு என்ன?